மிக முக்கியமான விஷயம், இபாதத்துடைய விஷயத்தில் நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து அவர்களை பின்பற்ற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது, ரசூலுல்லாஹ்வுடைய தர்மம் எப்படி இருந்தது, ரசூலுல்லாஹ்வுடைய நோன்பு எப்படி இருந்தது, ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை எப்படி இருந்தது, பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரித்தான் சஹாபாக்களை பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்க வேண்டும். இது எங்களுடைய பொறுப்பு, தாய் தந்தையருடைய மிகப்பெரிய பொறுப்பு. சஹாபாக்கள் ஏன் இந்த உம்மத்தில், இந்த மனித சமூகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை முதன் முதலாக பார்த்து பின்பற்றி எங்களுக்கு இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தி காட்டிய முதல் சந்ததியினர் அந்த சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் சொர்க்கவாதிகள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் எங்களது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லிக் கொடுக்க வேண்டும். தல்ஹா, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லிக் கொடுக்க வேண்டும். தல்ஹா இப்னு உபைதில்லா, ஜுபைர் இப்னு அவ்வாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சஅத் இப்னு அபு அபி வக்காஸ், சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் இவர்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் சொர்க்கவாதி இவரை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, கல்விக்காக வாழ்ந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரயீசுல் முஃபஸ்ஸிரின், தஃப்சீர் துறை அறிஞர் இப்னு அப்பாஸ், அதே போன்று ஹதீஸ் துறை அறிஞர் Abdullah ibn Umar, Abdullah ibn Masud, Abdullah ibn Amr ibn As, Abdullah ibn Zubair போன்ற ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன் இவர்களை எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இஸ்லாத்துக்காக வாழ்ந்து மரணித்த Musab ibn Umair, Jafar ibn Abi Talib, Khalid ibn Walid போன்றவர்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுக்காக வாழ்ந்தவர்கள் அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த சஹாபாக்களை எல்லாம் எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். உம்மு சலமாவை, உம்மு சுலைமை, ருமைசா பின்த் மில்ஹான் சொர்க்கவாதியான பெண்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய அறிவாளிகள், வணக்கசாலிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஜைனப் பின்த் ஹுசைமா சொல்லிக் கொடுக்க வேண்டும். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த சஹாபிய பெண்மணிகள் குறித்து எங்களது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இது ஈமானி அறிவு சகோதரர்களே. சஹாபாக்களை பற்றி படிப்பது ஈமானி அறிவு, அவர்களுடைய வாழ்க்கையை படிப்பது ஈமானி அறிவு. அந்த வாழ்க்கை போன்று என்னுடைய பெண் பிள்ளைகள் இந்த சஹாபிய பெண்களை போன்று வாழ வேண்டும் என்று கற்பித்துக் கொடுக்க வேண்டும். எங்களது ஆண் பிள்ளைகளுக்கு சஹாபாக்களை குறித்து நாங்கள் படித்துக் கொடுக்க வேண்டும். இன்று பிள்ளைகள் மாஷா அல்லாஹ் நிறைய உட்கார்ந்து ஒரு போனை பார்க்காம அல்லது ஒரு விளையாட்டை விளையாடாம அங்கெங்கும் அசையாம அப்படியே உட்கார்ந்து இப்படி நேரா முகத்தை பார்த்து பிள்ளைகள் பயான கேட்கறதே பெரிய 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 அருட்கொடை மாஷா அல்லாஹ். அப்படி இந்த காலத்துல இருக்கிறதே குறைவு. ஆனால் இங்க இருக்கிற பிள்ளைகள் அப்படி ஆர்வமாக கேட்கிறார்கள், சந்தோஷமா இருக்கு. அதே ஒரு பெரிய வெற்றி சகோதரர்களே. இன்றைக்கு பிள்ளைகளை நீங்க எங்க கொண்டு போய் வச்சு பாருங்க, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அமைதியா இருப்பாங்க. ஆக சின்ன பிள்ளைகள் அல்ல, ஒரு ஏழு எட்டு பத்து வகுப்புல உள்ள பிள்ளைகள் ஒரு ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிஷம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, எழும்பிட்டு போவாங்க, அல்லது அசைவாங்க, அல்லது போனை பார்ப்பாங்க, நோண்டுவாங்க, அங்கால திரும்புவாங்க, அங்கால திரும்புவாங்க. ஆனா மாஷா அல்லாஹ், இது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வானாக. எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நிறைய இடங்கள்ல போய் கேட்டால் எல்லா இடத்துலையும் சொல்றதுதான், நான் இதை சுட்டி காட்டுகிறேன். இன்று பிள்ளைகளிடத்துல, இங்க இருக்கிற பிள்ளைகளை பற்றி எனக்கு தெரியாது, நிறைய இடத்துல நீங்க விசாரிச்சு பாருங்க, உங்களோட பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாருங்க. நீங்க ஒரு இப்ப கிரிக்கெட் விளையாட்டு போட்டி நடக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், ஒரு டீம் எடுத்துக்கிட்டால் ஒரு நாட்டில் இருக்கிற இந்த டீம்ல உள்ளவங்களை சொல்லுங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. இலங்கையில் உள்ளவர் யாரு, இந்தியாவில் உள்ளவங்க யாரு, பாகிஸ்தான்ல விளையாடுறவங்க யாரு, ஆஸ்திரேலியா யாரு, சவுத் ஆப்பிரிக்கா யாரு, வெஸ்ட் இண்டீஸ் யாரு, எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ உள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பிரீமியர் லீக், அதுல இருக்கிற ஒவ்வொரு கண்டத்தினுடைய ஒவ்வொரு மாநிலத்தினுடைய யார் யார் விளையாடுறா எல்லாம் சொல்லுவாங்க பேர். நான் சொல்ல வர்றது என்னண்டா, அவ்வளவுக்கு பிள்ளைகளுக்கு மனசக்தி இருக்குது, ஈடுபாடு இருக்குது, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இந்த டீமுக்கு யார் கேப்டன், இந்த டீமுக்கு யார் கேப்டன், சென்னைக்கு யாரு, மும்பைக்கு யார், எல்லாம் தெரியும். நான் ஏன் இதை சொல்ல வரேன்டா குறித்து சொல்றேன். ஆனா அதே பிள்ளைகளுக்கு ஒரு முப்பது சஹாபாக்கள் பேர் கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. முப்பதுல ஒரு பத்து சஹாபாக்களோட பேர், ஒரு பத்து ஹதீஸ். குர்ஆனை விடுங்க, முப்பது ஜூஸ் குர்ஆன் அது பாடம் இல்லை, அது வேற விஷயம் விடுங்க. ஒரு அது மிகப்பெரிய பா பாவம் குற்றம். நாங்கள் அதை படிக்காம பாடமாக்காம இருக்கிறதெல்லாம் என்ன, அதை விளங்காம இருக்கிறது மிகப்பெரிய குற்றம். பாடமாக்குறது ஒவ்வொரு சக்திக்கு ஏற்ப பாடமாக்கணும், அது ஒரு ஒரு பகுதி. இப்போ இந்த ஹதீஸ்ல இப்போ எங்களுக்கு எத்தனை ஹதீஸ் பாடம்? அன்புக்குரிய சகோதரர்களே, எத்தனை ஹதீஸ்கள் இருக்கிற இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பத்து லட்சம் ஹதீஸ் மரணம் செய்திருந்தார்கள். அபூ சுரா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற சூறாவை பாடமாக்குவதை போன்று, குல் அல்லாஹு சூரா ஓதுனா யாருக்காவது இடையில பிழை வருமா? சொல்லுங்க, குல் அல்லாஹு சூரா ஓதுனா யாருக்காவது இடையில பிழை வருமா? அப்படி பிழை வராமல் இடையில திக்காம உங்களை ஒருவர் குல் அல்லாஹு சூரா பாடமாக்கி வைத்திருப்பதை போன்று நான் ரெண்டு லட்சம் ஹதீஸ்களை பாடமாக்கி வைத்திருக்கிறேன் என்று அபூ சுரா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் பத்து லட்சம், இமாம் புகாரி மூன்று லட்சம், இமாம் அபூதாவுத் சிஜிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அபூதாவுத் சிஜிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாலு அஞ்சு லட்சம் ஹதீஸ்கள். ஏன் இப்படி பாடமாக்கினார்கள்? நமக்கு ஒன்று ரெண்டு ஹதீஸ் தெரியாது, சஹாபாக்கள் பேர் தெரியாது. இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல் இசாபா ஃபி தம்மீசி சஹாபா என்ற தனது புத்தகத்தில் பனிரெண்டாயிரத்தி இருநூறு சொச்சம் சஹாபாக்கள் எழுதியிருக்கிறாங்க. பன்னெண்டாயிரத்தி இருநூறு சொச்சம் சஹாபாக்கள். எங்களுக்கு எத்தனை பேர் பாடம்? இமாம் இப்னுல் அசீர் ரஹிமுல்லா உசுதுல் காபா என்ற கிரந்தத்தில் ஐயாயிரம் சஹாபாக்கள் குறித்து ஐயாயிரம் சஹாபாக்கள் குறித்து எழுதியிருக்கிறார்கள். இப்னு ஹஜர் ரஹிமுல்லா பன்னெண்டாயிரத்தி இருநூறு சொச்சம் சஹாபாக்கள் குறித்து எழுதியிருக்கிறார்கள். அப்ப பன்னெண்டாயிரம் சஹாபாக்கள், குறைஞ்ச ஐயாயிரம் சஹாபாக்கள்.
ஹதீஸில் அறிவித்த சஹாபாக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, இப்படிப்பட்ட ஹதீஸில் அறிவித்த சஹாபாக்கள் ஒரு பத்து பேர் நமக்கு தெரியாது. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் ஒரு ஹதீஸ்ல தெரியாது, சஹாபாக்களை குறித்து தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம்? எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் எதை கொடுக்கணும்? சினிமா நடிகர்களை கேட்டு பாருங்க, அவங்களோட முழு ஹிஸ்டரியும் சொல்வார்கள். இப்ப யார் எங்க பிறந்தாரு, எத்தனை படம் நடிச்சாரு, எந்த படத்துல யாரோட நடிச்சாரு எல்லாம் தெரியுது. மரணசக்தி இல்லை, அதெல்லாம் கஷ்டம் என்று சொல்ல இயலாது. ஏன்னா இந்த சைட்ல ஜாகிலியத் நிறைஞ்சிருக்குது, ஏன் இதை கொடுக்க இயலாது? அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க எங்களோட பிள்ளை வளர்ப்புல இதை கவனம் செலுத்தணும் சகோதரர்களே. ஹதீஸ் ஒரு அஞ்சு ஹதீஸ் பாடம் இல்லை, பத்து ஹதீஸ் பாடம் இல்லை. நான் தான் சொன்னேன், எத்தனை லட்சக்கணக்கான ஹதீஸ்ல இமாம்கள் பாடமாக்கினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, யோசித்து பாருங்கள். இவ்வளவு ஹதீஸ்கள் திரட்டப்பட்டு எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் தெரியாது, சஹாபாக்களோட பேர் தெரியாது. அப்துல்லா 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 என்று சஹாபாக்களோட காலத்துல முன்னூறு சஹாபாக்கள் இருந்தாங்க. நமக்கு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு சஹாபாக்கள் அப்துல்லாவோட பேர்ல தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப எங்களோட பிள்ளைகளுக்கு இதை நாங்க கொடுக்கணும் சகோதரர்களே. நாங்க குர்ஆனுடைய க அறிவு இருக்கிறது, அதை நாங்க கொடுக்கணும். குர்ஆனுடைய அறிவு, அல்லாஹ் நாடிய நல்ல மக்கள் குர்ஆனுடைய அறிவை சுமந்திருக்கிறார்கள். குர்ஆனை கொடுக்கணும். குர்ஆனுடைய அறிவை கொடுக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எங்களை குற்றவாளி கூண்டிலே நிப்பாட்டி விடுவார்கள். குர்ஆனை முப்பது ஜுசு பாடமாக்கி அந்த பிள்ளை ஹாஃபிலாக வந்த நாளை மறுமையில எவ்வளவு பெரிய அருள். அல்லாஹ்வுடைய கலாம சுமந்த உள்ளத்தை அல்லாஹ் நோவினைப்படுத்த மாட்டான். அல்லாஹ்வுடைய கலாம சுமந்த உள்ளங்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். அல்லாஹ்வுடைய கலாம சுமந்த உள்ளங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சுமப்பதில் ஒரு இன்பம் இருக்கிறது. அந்த இன்பத்தை பிள்ளை கொடுங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய மஹப்பத்தை கொடுங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்குடைய மஹப்பத்தை கொடுங்க. இந்த துரதிருஷ்டவசமாக எல்லாரையும் தெரியுது. எல்லா இப்ப நாட்டுடைய இலங்கையுடைய அரசியல் ஃபுல் ஹிஸ்டரி தெரியுது. யார் ஜனாதிபதி, யார் பிரதம மந்திரி, எந்த கட்சி எல்லாம் தெரியுது. தெரியக்கூடாதுன்னு சொல்ல வரல சகோதரர்களே. அதை விட நாளை மறுமையிலே நாங்க யாரோட வாழ போறோம், யாரை பார்க்க போறோம், நான் யாரோட சொர்க்கத்துல இருக்கணும்? கால் வெட்டப்பட்ட, கை வெட்டப்பட்ட, உடம்பு சல்லடையாக்கப்பட்ட சஹாபாக்கள் இரத்தத்தோடும் கால்கள் கைகளை இழந்த நிலையிலும் வருவார்கள். ஆனால் நாங்க என்ன செய்திருக்கிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்குடைய வாரிசுகள் என்று சொல்கிற நாம் குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்குடைய வரலாறு, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய கலாம் ஒன்றுமே தெரியாது என்றால், தெரியாதுன்னா முழுமையா தெரியாதுன்னு சொல்ல வரையில, ஒப்பிட்ட அளவுல நிறைய நம்ம தெரியணும் சகோதரர்களே. மனசுல கையை வச்சு நாங்க கேட்டு பார்க்கணும், எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க கொடுக்கறதுக்கு எங்கிட்ட என்ன இருக்குது? பொறுப்பான பெற்றோர்கள் இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்க. அலிஃப்லாம் மீம் அலிஃப் லாம் மீம் என்று Quran ஆரம்பிக்கிறதே, இந்த அந்த அந்த அத்தியாயம் இந்த இந்த ஜுசுல இருந்து ஒவ்வொரு ஜுஸாக அந்த பிள்ளைகளோடு பேசினோமா? ஒவ்வொரு ஜுசுல வரக்கூடிய செய்திகளை சொல்லிக் கொடுத்தோமா? அலிஃப் லாம் மீம் அல்லாஹ் இதைத்தான் சொல்லுகிறான். சூரா அல் பக்கரா அங்கே வருகிறது. சயகூல் என்ற ஜுசுல இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். ஒரு நாள் எடுத்து பார்த்தோமா சகோதரர்களே? நோம்புலையாவது தர்ஜமா பார்த்தோமா? தில்கர் ரசூல் இந்த அத்தியாயம் இப்படித்தான் சொல்லுது, லன் தனால் இதைத்தான் சொல்லுது, வல் முஹ்ஸனாத் லா யுஹிப்புல்லாஹ் வ இதா சமிஉ வலவ் அன்னனா காலல் மல வஅலமு யஅததிரூன் வமா மின் தாபா வமா உபரி ருபமா சுப்ஹானல்லதி கால லம் யக்தரப் கத் அஃப்லஹ வ கால லதீன அம்மன் ஹலக உத்லு மா வஹி வ யக்ஃபுரு துமாலிரா ஃபமன் அத்லமு இலைஹி யுரத்து. இதைத்தான் சொல்லுது. ஹாமீம் கால ஃபமா கஸமி அல்லாஹ் தபாரக்கல்லதி அம்ம. இப்படி இந்த முப்பது ஜுசுகளை ஒரு நாளாவது எடுத்து நாங்க கொஞ்சம் தர்ஜமா வீட்டுல வாசிச்சு பிள்ளைகளுக்கு இதனுடைய சமரிய சுருக்கத்தை சொல்லி கொடுத்தோமா? குர்ஆனிய பிள்ளைகளை உருவாக்கணும். ஹதீஸினுடைய தேட்டத்தோடு ஆசையோடு பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். சஹாபாக்களை பற்றி சொல்லிக் கொடுக்கணும், அறிஞர்களை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். ஈமானி அறிவு சகோதரர்களே, இமாம் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நஸ்ஸா, இப்னு மாஜா, அபூதாவூத் இந்த அறிஞர்கள் எல்லாம் ஏன் இந்த உலகத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க? பதிமூவாயிரம் பதினாலாயிரம் கிலோமீட்டர் சுத்தி திரிஞ்சு உலகம் முழுக்க சுத்தி இந்த சஹீஹ் புகாரியை தொகுத்து தந்தார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அமீர் முஃமினீன் ஃபில் ஹதீஸ். ஆனா அவர் யார்? பரம்பரை முஸ்லிமா? இமாம் புகாரி பரம்பரை முஸ்லிமா கிடையாது. முஹம்மத் இப்னு இஸ்மாயில் இப்னு இப்ராஹிம் இப்னு முகீரா இப்னு பர்திஸ்பா. வாப்போட பேர் இஸ்மாயில், அவர் வாப்போட பேர் இப்ராஹிம், அவரோட வாப்பா முகீரா, அவரோட வாப்பா பர்திஸ்பா, நெருப்பு வணங்கி. புகார் அன்றைக்கு ரஷ்யாவில் இருக்கிற, இன்றைக்கு தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கசகஸ்தான், துர்க்மானிஸ்தான் இன்று பிரிஞ்சிருக்கிறது. இந்த பகுதிகளில் தான் இமாம் அபூதாவுத் சிஜிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி, சுனன் அபீதாவுத்னு சொல்றோமே, அவர் பிறந்த இடம் இன்று ஆப்கானிஸ்தான், அதுல தான் பிறந்தார் அபூதாவுத். அரபியர்கள் அல்ல. இமாம் புகாரியினுடைய வாப்பாட வாப்பா நாலாவது பரம்பரை, அவர் மஜூசி நெருப்பு வணங்கி. ஆனால் அமீருல் முஃமினீன ஃபில் ஹதீஸ், எங்கட பரம்பரை, நாங்க பரம்பரை முஸ்லீம். என்ன செஞ்சிருக்கிறோம் இஸ்லாத்துக்கா? எங்கட பிள்ளைகளுக்கு எதை கொடுத்தோம்? அன்புக்குரிய சகோதரிகளே, ஏன் பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் இப்படி வாழ்ந்து இப்படி அறிவுகளை கொடுத்து விட்டு மரணித்தார்கள்? காரணம் என்னண்டா இன்னைக்கு நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் மாலிக்கை உருவாக்குனது யார்? தாய். இமாம் புகாரியை உருவாக்குனது யார்? தாய். தாய் இப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். தந்தை இப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை இவ்வளவு சம்பாதிக்குது என்று சொல்லி பெருமைப்படுவதை விட அல்லாஹ்வுக்காக இவ்வளவு இவ்வளவு செய்து என்று பெருமைப்படுங்க. சம்பாதிக்கிற தப்பு கிடையாது. நல்லா சம்பாதிச்சு நல்லா கொடுத்தார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொர்க்கவாதி. சிலர் சொல்லுவாங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர் சொர்க்கத்துக்கு தவண்டு தவண்டு போனார் அப்படின்னு சொல்லி. அது இட்டு கட்டப்பட்ட பொய், ஹதீஸ் அல்ல அது. சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து பேர்ல ஒரு ஆள் அவர். எப்படி தவழ்ந்து தவழ்ந்து போவார்? சும்மா பயானுக்காக சொல்லுவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அதன் மூலமாக அல்லாஹ்வுக்காக எதை செய்தோம்? அறிவு அதை அல்லாஹ்வுக்காக என்ன செய்தோம்? எங்களுடைய பொருளாதாரம் அல்லாஹ்வுக்காக எதை செய்தோம்? எங்களுடைய ஆரோக்கியம் அல்லாஹ்வுக்காக எதை செய்தோம்? எங்களுடைய நேரம் அல்லாஹ்வுக்காக எதை செய்தோம்? அல்லாஹ் தந்த நிஅமத்துக்களை அல்லாஹ்வுக்காக எப்படி நாங்கள் பயன்படுத்தினோம்? பிள்ளைகள் நிஅமத், பிள்ளைகள் அமானிதம், பிள்ளைகள் சோதனை, பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய நன்கொடை, இதை அல்லாஹ்வுக்காக பயன்படுத்த வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது முதலாவது அடிப்படையாக நாங்கள் கொடுக்க வேண்டிய விஷயம்.